இன்னைக்கு நம்ம ராமாயண கதாபாத்திரத்தில் விஸ்வாமித்திரரை பற்றி பார்க்க போகிறோம். விஸ்வாமித்திரர் யார் என்பதை நம்ம வந்து இந்த கதாபாத்திரத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். ராமாயணத்தில் அவருடைய முக்கிய பங்கு என்னன்னு. காதி அரசர் மகோதிய நாட்டை ஆட்சி செய்து வந்தார். அந்த ஆட்சி செய்து வந்த மகோதி நாட்டு அரசர் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருக்கு வந்து ஒரே ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தையை வந்து நல்லா வீரமாகவும் நல்லா விவேகமாகவும் வளர்த்து வந்திருக்காரு. அந்த அவருடைய மகள் வந்து சத்திய, அவர் மகளுடைய பெயர் வந்து சத்தியவதி. அந்த சத்தியவதி அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவருடைய வீரத்தை பார்த்து ரிஷிகர் என்ற ஒரு முனிவர் வந்து அந்த சத்தியவதி மேலே ஆசைப்பட்டுறாரு. ஆசைப்பட்டதுனால அரசங்கிட்ட வந்து பெண் கேட்டிருக்காரு. எனக்கு வந்துட்டு நீ வந்து உன் மகளை எனக்கு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோடனே அந்த காதி அரசர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு முனிவருக்கு நம்ம எப்படி நம்ம மகளை கட்டி கொடுக்க முடியும், ஒரு சாமியாருக்கு நம்ம எப்படி கட்டி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சிருக்காரு. அப்போ வந்துட்டு முனிவரை வந்து தட்டி கழிக்க முடியாதனால வந்துட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு, முனிவருக்கு ஒரு டெஸ்ட் மாதிரி ஒன்று வச்சிருக்காரு. என்ன, நீ வந்துட்டு ஒரு ஆயிரம் குதிரை எனக்கு வேணும், அந்த ஆயிரம் குதிரை எப்படி இருக்குன்னு சொன்னால் உடம்பு வெள்ளையாகவும் ஒரே ஒரு காது மட்டும் கருப்பாக இருக்கணும், அப்படி இருந்தால் என் மகள் சத்தியவதியை உனக்கு நான் கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதி அரசர் சொல்லியிருக்காரு. அப்போ முனிவர் என்ன பண்ணிருக்காரு, தவம் பண்ணி நல்லா வருண பகவானை வேண்டி ஒரு ஆயிரம் குதிரை அவர் சொன்னது மாதிரியே உடம்பு முழுக்க வெள்ளை, ஒரே ஒரு காது மட்டும் கருப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ஆயிரம் குதிரை வாங்கி கொடுத்துட்டாரு. அப்படி கா வாங்கி கொடுத்தோடனே வந்து அவர் காதி அரசர் என்ன பண்ணிடுறாரு, ரிஷிகர் முனிவருக்கு மனம் முடிச்சு வச்சுறாரு. மனம் முடிச்சு வச்சோடனே வந்து அந்த சத்தியவதிக்கு உனக்கு என்ன வர வேண்டும்னு கேட்டிருக்காருன்னு, எனக்கு வந்துட்டு இப்போதைக்கு எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு தேவைப்படுறப்ப நம்ம உனக்கு கேட்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை போய் அவங்க அம்மாட்ட போயிட்டு அந்த சத்தியவதி அவங்க அம்மாட்ட போய் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு முனிவர் எனக்கு என் வீட்டுக்காரர் எனக்கு வரம் தரேன்னு சொன்னார், நான் இப்போதைக்கு வேணாம்ட்டேன்னு. அப்போ அவங்க அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு ஒரு ஆசை இருக்குது, எனக்கு எனக்கு வந்து உனக்கு வந்து ஒரு உனக்கு வருங்காலத்தில் உனக்கு ஒரு குழந்தை வேணும், அந்த குழந்தைக்காக அவர்கிட்ட ஒரு வரம் கேளு, எனக்கு வந்து ஆண் வாரிசு இல்லாதனால அவருடைய தவ வலிமால எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தாயும் அவருடைய மகள் சத்தியவதியும் சத்தியவதியோட அம்மாவும் ஒரு குழந்தைக்காக அவர்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்க இவர் வந்து முனிவர்கிட்ட, சாமி எங்கள் அம்மாவுக்கு ஒரு குழந்தை வேணும், எனக்கும் ஒரு குழந்தை வேணும், அந்த இதனால உங்கள் தவ வலிமையானோ அந்த குழந்தை எனக்கு வேணும்னு இவர் பல மந்திரங்களை உச்சரித்து பல இதுகள்லாம் வந்துட்டு ரெண்டு பிரசாதமாக அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பிரசாதம் உங்கள் அம்மாவுக்கு, இன்னொரு பிரசாதம் உனக்கு, நீ சாப்பிடணுன்னே இதை வந்து அவங்க அம்மாட்ட கொடுத்துருக்காங்க. அவங்க அம்மா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சந்தேகப்பட்டு உங்கள் உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணியிருக்காரு, உனக்கு சக்தி வாய்ந்த பிரசாதமே எனக்கு சாதாரண பிரசாதமாக கொடுத்துருப்பாங்க, அதனால நம்ம ரெண்டு பிரசாதத்தை மாற்றி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஒரு கருத்து சொல்ல, அது சத்தியவதி சரின்னு ஒத்துக்கிட்டு ரெண்டு பேர் வந்து அந்த பிரசாதத்தை வந்து மாற்றி சாப்பிட்றாங்க. மாற்றி சாப்பிட்டோடனே கொஞ்ச நாளில் வந்து ரெண்டு பேருமே கர்ப்பமாயிடுறாங்க. கர்ப்பமானோடனே அந்த கர்ப்பத்தில் வந்து தெரிஞ்சு போயிடுது, இந்த மாதிரி ஐயோ என்ன இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு இது தெரியுது என்னோடனே முனிவருக்கு ஞானத்தினால் தெரிஞ்சிருது. அந்த ஞானத்தினால் தெரிஞ்ச உடனே வந்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஏன் இந்த மாதிரி மாற்றி சாப்பிட்டீங்க, மாற்றி சாப்பிட்டதுனால பல விபரீதங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு அந்த சத்தியவதி எங்களை மன்னிச்சிருங்க, இந்த மாதிரி அம்மா சொன்ன கருத்துனால நாங்கள் இது பண்ணிட்டோம், எங்களை மன்னிக்கணும் அப்படின்னு சொன்னோடனே, சரி உனக்கு பிறக்கும் குழந்தை வந்து ஒரு அந்தணனாகவும் உங்கள் அம்மாவுக்கு பிறக்க போகிற குழந்தை ஒரு சத்திரியனாகவும் பிறக்கும், ஆனால் அவன் கொஞ்ச நாள் வந்து சத்திரியனாக இருந்துட்டு மறுபடியும் ஒரு கொஞ்ச நாள் கழித்து அந்தணனான் மாறுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அப்போ ரெண்டு பேருக்குமே குழந்தை பிறக்குது. இந்த சத்தியவதிக்கு குழந்தை ரிஷிகர் அவருக்கு பிறந்த குழந்தைக்கு பேர் வந்து ஜமத்கர் முனிவர். அதே மாதிரி இந்த அவங்க அம்மாவுக்கு பிறந்த குழந்தை தான் வந்து பேர் கௌஷிகன். வருங்காலத்தில் அவர் தான் வந்து விஸ்வாமித்ரர் என்ற பெயருடைய அவர் விளங்குவார். விஸ்வாமித்திரர் பார்த்தோம்னா ராமாயணத்தில் மிகப்பெரிய பங்காற்றிருக்கார். இவர் தான் வந்துட்டு நம்ம வசிஷ்டருடைய ராஜரிஷி அவன்ற கூட வசிஷ்டர் கூட நிறையா வந்து போரிட்டு சண்டை போட்டு அவர்கிட்ட நிறையா தோற்று போனவர். அதே மாதிரி தனது சக்தி நிறையா எவ்வளோதான் இருந்தாலும் இந்திரனால் அனுப்பப்பட்ட மேனகைக்கு மயங்கி தன்னுடைய தரவ தவ வலிமை இறந்தார். மறுபடியும் ஆயிரம் ஆண்டுகள் தவ இருந்து மறுபடியும் தன்னுடைய தன் ராஜரிஷியாக இருந்தவரை பிரம்ம ரிஷியாக மாற்றிக்கிட்டார். மாற்றிக்கிட்டு அந்த மாதிரி நிறையா இது பண்ணியிருக்காரு. அவரை பற்றி நம்ம வருகிட்ட வருகின்ற வீடியோவில் இன்னும் நம்ம நிறையா பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீராம்.